இந்த கடக ராசிக்காரங்களுக்கு பாருங்க, இந்த மாசம் நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஷாக்கான விஷயம் நடக்க போகுது. அது நல்லதா கெட்டதா முடிவு உங்க கையில தான். ஏன்னா அந்த நல்லது என்ன கெட்டது என்ன அப்படிங்கிறத உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். ஏன்னா மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க. இந்த ஒரு சில வாய்ப்புகளை தவற விடக்கூடாது. அது என்ன வாய்ப்புகள் அப்படிங்கிறத உங்களுக்காக பாருங்க இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த கடகராசி அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் ஒரு திருப்பு முனையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான அமைப்பு தருது அப்படிங்கிறதையும், இந்த மாதத்தோட கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான அமைப்பு தரப்போகுது அப்படிங்கிறது தான் இப்ப நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த பதிவு கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ளதா இருக்கும். நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. ஒரு நல்ல விஷயம் இருக்கு, அதை நீங்க செய்வதால உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வுக்கு வர முடியும். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாலே முதல்ல ஞாபகம் வருது உங்களுக்கு இருக்கக்கூடிய அன்பு, பொறுமை, குடும்பத்தின் மீது ஒரு பாசம்லாம் வச்சிருப்பீங்களா, இதுதாங்க ஒரு அடையாளமாவே இருக்கும். ஆனா உங்களுக்கு இந்த மாசம் பாருங்க, ஒரு பெரிய முடிவு ஒன்று எடுக்க போறீங்க. அந்த முடிவு உங்களோட வாழ்க்கையை அப்படியே மாத்த போகுது. இந்த மாசம் வேலை, பணம், உங்களோட குடும்ப உறவு, இதுலெல்லாம் என்ன மாதிரியான மேன்மையை பெற போறீங்க, இல்லைன்னா அந்த மேன்மையை பெற நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம இப்ப முழுசா பார்க்கலாம். எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், எந்த வாய்ப்பிலும் தவற விடக்கூடாது, யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப விரிவா பார்க்கலாம். கடகராசிக்காரங்க பாருங்க, நீங்க சந்திர பகவான ராசி அதிபதியா கொண்டவங்களா இருக்கீங்க. பெரும்பாலும் நீங்க உங்களோட வாழ்க்கையில எல்லா வகையிலுமே நல்லது நடக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படக்கூடாது, நீங்க தொடங்குற விஷயம் நல்ல ஒரு முடிவை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வெள்ளிக்கிழமையில சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா நல்ல ஒரு உயர்வெல்லாம் நீங்க பெற முடியும். சிவனின் பரிபூர்ணமான ஒரு அம்சமும் கொண்டது உங்க கடகராசி. அதனால நீங்க வெள்ளிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்வதால நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் நிச்சயமா பெறுவீங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிச்ச கடவுளா இருந்தா தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்க ஆள் மனதில் வந்து ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு அந்த பதிவு செய்யுங்களேன். நீங்க நினைச்ச பிரார்த்தனை சிவபெருமானோட அருளால விரைவில் நடக்கும். உங்களுக்காக பிரார்த்தனையும் இறைவனிடம் நாங்க செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெற உங்களுக்குமே நாங்கள் வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். அதே போல உங்களுடைய சுய ஜாதக கணிப்பை நீங்க எளிய முறையில தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணாலே போதும், உங்க ஜாதக கணிப்பை எளிய முறையில தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை இதனால நீங்க பெற முடியும். ஏன் இதை இப்போ சொல்றேன்னு பார்த்தா, நிறைய பேருங்க அவங்க கிட்ட ஃபோன் மூலியமாவே அவங்க ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான ஒரு உயர்வை கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் உங்களுக்கும் பயன்பெறட்டும். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த நம்பர் நிச்சயமா உதவும், தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்ப தை மாதம் கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த கடக ராசியில புனர்பூசத்துல 4ஆம் பாதமும் அதுக்கப்புறம் பூசம் ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கீங்க. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் தை மாசம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தனித்தனியா நாம விரிவா பார்க்கலாம். முதல்ல கடக ராசியில இருக்கக்கூடிய இந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு பாருங்க, நீங்க எப்பயுமே அதாவது நாளைக்கு என்ன வருது அப்படிங்கிறத நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றது போல செயல்படக்கூடிய தன்மை கொண்டவங்க இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரவங்க. உங்களுக்கு இந்த தை மாதம் அப்படிங்கிறத பார்த்தா கிரக நிலைகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நீங்க கொஞ்சம் நிதானமா செயல்படணுங்க. ஏன்னா இந்த மாசம் முழுசுமே குரு பகவான் இருக்கார் இல்லையா, அவரு விரய ஸ்தானத்துல வக்கரமா சஞ்சாரம் செய்யறாரு. குரு பகவான் வந்து வக்கரமா சஞ்சாரம் செஞ்சாலே அந்த இடத்துல செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கும், அலைச்சலுமே அந்த நபருக்கு கொஞ்சம் அதிகரிக்கும். அதனாலதான் செலவு விஷயத்துல கவனமா இருங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு அலைச்சலை நீங்க தவிர்க்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, ஆனா அது அப்படி நடக்காது. அதுக்குள்ள பல சிக்கல், போராட்டம் இது எல்லாமே இந்த ஒரு அமைப்பால வரும். அதுவும் ஒரு சிலருக்கெல்லாம் நீங்க எதிர்பாராத நேரத்துல திடீர்னு உங்களோட வேலையில பாருங்க இடமாற்றம் கூட வரும். அலுவலகத்துல வேலை செய்யறவங்களுக்கு இணக்கமற்ற நிலை வரலாம். நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு இந்த காலகட்டத்துல நடந்துக்கணும். அலுவலகத்துல கூட வேலை செய்யறவங்க கிட்ட தேவையில்லாம வாக்குவாதம் செய்யறது, இந்த ஏட்டிக்கு போட்டியா பேசுறது, இது எல்லாமே நீங்க தவிர்க்கணும். இல்லைன்னா சின்ன சின்னதா சங்கடம் வரலாம். அந்த நெருக்கடி உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் நிம்மதி இல்லாம கெடுத்துரும். அதுக்காக தான் நிம்மதியை கெடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க அந்த இடத்துல இருந்து தவிர்க்க பாருங்க, வாக்குவாதத்தை விட பாருங்க. அதே போல செலவு செய்யும் பொழுது கண்ணும் கருத்துமா நீங்க உங்களோட செலவு விஷயத்தை கையாளணும். உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி சின்ன சின்னதா பிரச்சனை வரலாம். நீங்க யோசிக்காம செய்யற வேலையால நெருக்கடி கூட வரலாம். அதுக்கப்புறம் உங்க சகாய ஸ்தானாதிபதி புதன் தான். இவர் இந்த மாசம் 29ஆம் தேதி பாருங்க 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த வாய்ப்பு அப்படிங்கிறப்போ பார்த்தா 29ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க எதிர்பார்த்த பண வரவு சீரான உயர்வை தருது. யோசிக்காம செய்யற வேலையில கூட அதுக்கப்புறம் நீங்க நல்ல ஒரு ஆதாயத்தை பெறுவீங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதி பிறக்கும். கலைஞரா இருந்தாலும் சரி, வியாபாரியா இருந்தாலும் சரி, இழுபறியா இருந்த ஒப்பந்தம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். வங்கியில கேட்ட பண உதவி கூட கிடைக்கும். புதிய சொத்து சேர்க்கை கூட ஒரு சிலருக்கெல்லாம் வரும். அதுவும் ஒரு சிலர்லாம் இப்ப இருக்கிற வீட்டை மாத்திட்டு வேற நல்ல வசதியான வீட்டுக்கு போலாமா நினைச்சிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து 29ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த மாதிரியான வேலைகள் ஈடுபடுங்க. அதே போல குடும்பத்துல நிம்மதி உருவாகணும், சண்டை சச்சரவுகள் வரக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தம்பதியர் இருவருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க.
இந்த மாத இறுதியில வழக்கு விவகாரம், பிரச்சனை இது எல்லாமே முடிவுக்கு வந்துடும். மேலும் நன்மைகள் அதிகரிக்க நீங்க வீரபத்திரர் வழிபாடு செய்யுங்க. இந்த ஒரு நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க பெறுவீங்க. அடுத்து பூசம் நட்சத்திரக்காரங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, நினைச்சதுல சாதிக்கிறதுல வல்லவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தா இந்த தை மாசம் கொஞ்சம் கவனமா செயல்பட வேண்டிய மாசமா அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? அஷ்டமஸ்தானம் இதுல பாருங்க, ஆட்சியா சஞ்சாரம் செய்யறாரு குரு பகவான். சனி பகவானோட கூட்டணி சேரக்கூடிய ராகுவும் எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் உங்களுக்கு தடை, தாமதம், சின்ன சின்னதாக தொல்லைகளை தரக்கூடிய நிலையை உண்டாக்குவாங்க. இதனால வந்து கொஞ்சம் மனசுல இனம் புரியாத குழப்பம், பயம் இதெல்லாம் வரலாம். சிலருக்கெல்லாம் உடல்நிலையில சின்ன சின்னதாக பாதிப்பு கூட வருங்க. கவனமா இருங்க. உங்க சுய ஜாதகம் பலமா இருந்துச்சுன்னா நன்மையான தசாபுத்தி நடக்குது இல்லையா, அவங்களுக்குலாம் இந்த மாதிரியான சங்கடம் எதுவும் ஏற்படாது. உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா மட்டும் சின்ன சின்னதாக ப்ராப்ளம் வர மாதிரி இருக்கு. பணியாளர்களாக இருந்தால் நீங்கள் இந்த சமயத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம், உங்களோட பணிகளை சரியாக செஞ்சால் பதவி உயர்வு கூட பெறுவீங்க. ஒரு சிலருக்கு வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு வெளியில சென்று வசிக்கக்கூடிய நிலை இப்போ உருவாகுது. ஒரு சிலருக்கு வெளியில வேலை செஞ்சவங்களுக்கு சொந்த வீட்டுக்கு குடியேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டுமே மாற்றி மாற்றி அமைஞ்சிருக்கு. அவங்கவுங்களோட தசா புத்தியை பொறுத்து இந்த மாதம் பலனுமே மாறுபடுது. அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரைக்குமே சுக்கிர பகவான் பாருங்க சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இதனால நீங்க கொஞ்சம் மற்றவங்க கிட்டையுமே விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணும். இல்லைன்னா பிரச்சனை ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்கு. விழிப்புணர்வோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். அதுவும் புதிய நபர்களை நம்பி எந்த வேலையிலுமே நீங்க இந்த சமயத்துல ஈடுபடவே கூடாது. சப்தமஸ்தானத்துல பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் உச்சமா இருக்கிறாரு. இந்த சமயத்துல அசாத்திய துணிச்சலும் இருக்கும். புதுசா இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி வாய்ப்பை தரும். தொழிலில் நீங்க எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க. அரசியல்வாதிகளா இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உங்க தலைமையின் ஆதரவு இப்ப அதிகரிக்கும். வியாபாரிகளுமே எதிர்பார்த்த ஆதாயத்தை பெறுவீங்க. உறவுகளுக்கும் உங்களுக்கும் இணக்கம் இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலா முயற்சி மேற்கொண்டா நல்ல மதிப்பெண்ணை பெறலாம். நன்மைகள் அதிகரிக்க நீங்க சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால நன்மையை அதிகரிக்க செய்யலாம். அதுக்கப்புறம் பாருங்க, ஆயில்ய நட்சத்திரக்காரங்க, நீங்க பெரும்பாலும் சூழலை அறிந்து செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த தை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தையுமே பூர்த்தியாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தருது. இந்த மாசம் 29ஆம் தேதியிலேருந்து புதன் வந்து உங்களுக்கு பாருங்க ரொம்பவுமே சாதகமா சஞ்சாரம் செய்யறாரு. புதன் சாதகமா இருந்தா வியாபாரம், தொழில், வேலை, குடும்பம் இதுல எவ்வளவு சங்கடம் இருந்தாலும் சரிங்க, அந்த சங்கடம் எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். உடல்நிலையிலுமே நிறைய பாதிப்புகளை சந்திச்ச நீங்க அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டமா இந்த தை மாதம் அமைஞ்சிருக்கு.
கடகராசிலேயே 2 நட்சத்திரக்காரங்களை விட ஆயில்யம் உங்களுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கு. அஷ்டம சனி, ராகுவின் நெருக்கடி இது எதுவுமே உங்களை நெருங்காது. சப்தம ஸ்தானத்துல உச்சமா சஞ்சாரம் செய்யறாரு செவ்வாய். உங்க தன குடும்பாதிபதி சூரியனும் உங்க விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கிறாரு. அதனால இந்த மாசம் நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு, புதுசா இடம் வாங்கணும், வீடு வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற ஒவ்வொரு முயற்சியிலுமே சாதகமான வெற்றி வாய்ப்பை நீங்க பெற போறீங்க இந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க. தொழிலில கூட நீங்க எதிர்பார்த்த நல்ல ஆதாயத்தை பெறுவீங்க. சொல்லப்போனா உங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கை, நல்ல ஒரு தைரியம் இது எல்லாமே அதிகரிக்க போகுது. மற்றவங்க உங்களை உதாசீனப்படுத்தின நிலை கூட இப்போ மாறும். உங்களோட உதவியை கேட்டு அவங்களும் அவங்க கிட்ட வந்து பேசுவாங்க. இருந்தாலும் குடும்பத்துல கொஞ்சம் வாக்குவாதம் வர்றதுனால பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க, விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. உங்களோட வார்த்தைகளை கவனம் செலுத்துங்க, நன்மையை நீங்க பெறலாம். இந்த மாதம் வரக்கூடிய நன்மைகள் அதிகரிக்க நீங்க பரிகாரமா மீனாட்சி அம்மனை வழிபட்டு வருவதால உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து சங்கடங்களும் உங்களை விட்டு தீரும். நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடக்கும் அம்மனின் அருளா. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.